வணக்கங்க, உங்கள் Neyveli Dhanam அவர்னஸ். என்னங்க, நீங்கள் நிறைய கடன் வாங்கிட்டீங்களா? உங்களை நிறைய பேர் ஏமாற்றிட்டாங்களா? என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா? உங்களை கடன்காரங்களாம் டார்ச்சர் பண்ணுறாங்களா? எப்படி தப்பிக்கிறதுனே தெரியலையா? சட்டம் உங்களுக்கு நல்ல வழி கொடுத்துருக்குதுங்க. உங்களுக்காகவே சட்டம் ஒரு நல்ல விஷயத்த செஞ்சுருக்கு. என்ன பண்ணணும் தெரியுங்களா? நீங்கள் உண்மையாலுமே ஒருத்தவங்கள்ட்ட கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, அவங்கள நீங்கள் ஏமாற்ற விருப்பம் இல்லை, மனதார ஏமாற்றணும் எண்ணம் இல்லை அப்படின்னா, நீங்கள் தயவுசெய்து சட்டத்தை அணுகுங்கள். சட்டத்தை எப்படி அணுகலாம்? கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னால் பணம் கொடுக்க முடியல அப்படின்னு நீங்கள் அணுகுனா அது முறையா? இல்லை, அது முறை அல்ல. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் போய் அட்வொகேட்டை தான் பார்க்கணும். அட்வொகேட்டுகிட்ட உங்களோட பிரச்சனைகளை எல்லாத்தையும் சொல்லணும். அப்படி சொல்லும்போது உங்களோட சட்டங்களை எல்லாத்தையும் அவங்களுக்கு புரிய வைப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யாருக்கு பணம் தரணுமோ, யார்கிட்ட நீங்கள் உண்மையாக கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு சட்டப்பூர்வமான லீகல் நோட்டீஸ் கொடுப்பாங்க. அந்த லீகல் நோட்டீஸ் மூலியமாக நீங்கள் அவங்களுக்கு அவ்வப்போது எப்படி பணத்தை திருப்பி தருவீங்க அப்படின்றதையும் அதில் அணுகுவாங்க. இதை பார்த்துட்டு உங்களை யாராவது டார்ச்சர் பண்ணியிருந்தாலும் அவங்க இதை பார்த்துட்டு இனிமே நம்ம அவங்க வீட்டு வாசப்படியே போகக்கூடாது, போனால் நம்ம மேலே சட்ட நடவடிக்கை பாயும், அதனால் நம்ம இனிமேல் எங்கே போகணும்னு அவங்க நினைப்பாங்க, நீதிமன்றத்துக்கு போவாங்க. நம்ம எங்கே போவோம்? அதுக்கப்புறம் நம்ம பணத்தை வாங்கின பணத்தை கொடுக்கறதுக்காக உழைக்க போகணும். உழைச்சி சம்பாரித்து நீதிமன்றத்தில் நியாயப்படி தர்மப்படி நேர்மையாக, அதாவது நீதி தேவதைக்கு ரெண்டு கண்ணு கட்டிட்டாங்க, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு எந்த சூழ்நிலையும் நினைக்காதீங்க மக்களே. அதாவது கடன் வாங்குறது பிரச்சனை கிடையாது, வாங்கி ஏதாவது சிக்கலில் மாட்டலாம். ஆனால் அதை திருப்பி அடைக்கிறதுக்கு நிறைய வழிகள் நமக்கு வந்து சட்டம் கற்றுக் கொடுத்துருக்கு. அதை நேர்மையான முறையில் நமக்கு சட்டம் கற்றுக் கொடுத்துருக்கு. அதை முயற்சி செஞ்சு அதுலேருந்து தப்பிச்சு நல்லதை மட்டும் நினைங்க, நல்லதை மட்டும் செய்யுங்க, நல்லது மட்டுமே நடக்கும். நீங்கள் கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் உங்களை யாராவது வந்து உங்கள் வீட்டில் மீறி வம்பு வளர்த்துறாங்க, உங்களை ஹராஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க, உங்களை வந்து மானபங்கம் படுத்துகிறாங்க அப்படின்னா நீங்கள் அப்போ ஸ்டேஷன் போகணும். அதுக்கு வந்து சட்டம் உங்களுக்கு துணையாக நின்று இனிமேல் அங்கே நீங்கள் போகக்கூடாது. நீங்கள் இனிமேல் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் எதுவாக இருந்தாலும் அவங்க நீதிமன்றத்தை நோக்கிட்டாங்க, நீங்கள் நேராக நீதிமன்றத்தில் தான் இவங்ககிட்ட நீங்கள் எந்த விதமான சிக்கல்களாக இருந்தாலும் தீர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டு வச்சு காவல்துறை என்ன பண்ணுவாங்க, அட்வைஸ் தான் பண்ணுவாங்க. ஆனால் அட்வைஸ் பண்ண முடியாத அளவுக்கு உங்களை அவங்க வந்து பாதகம் படுத்திருந்தாங்க அப்படின்னா அதே காவல்துறை அவங்க மேலே வழக்கும் தொடுப்பார்கள். இது முக்கியமான விஷயம், இதை தெரிஞ்சுக்கோங்க. அதனால் அடிக்கடி நம்மளோட Neyveli Dhanam அவேர்னஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய தகவல்கள் உங்களுக்காக உங்கள் Neyveli Dhanam அவேர்னஸ்.